පාර්ලිමේන්තුව සුපිරිසැදූ තැනක්.
முற்பகல் 9:55 மணிக்கு கோரம் ஒழிக்கப்பட்டதன் பின்னர் 10 மணிக்கு 10வது பாராளுமன்றத்தின் கன்னி அமர்வு ஆரம்பமானது.
Black White Go Pocket Perfume இலங்கையின் தைரியமான பயணம் இது.
ගරු මන්ත්‍රීවරුනි, දසවැනි පාර්ලිමේන්තුවට තේරී පත් වූ ඔබතුමන්ලා ඔබතුමියන්ලා සියලු දෙනාම ඉතාම ගෞරවයෙන් මෙම සභාවට පිළිගනු ලබනවා.
பாராளுமன்றம் கூடும் தினம் மற்றும் நேரத்தை குறிப்பிட்டு ஜனாதிபதி வெளியிட்ட அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீர சபையில் சமர்ப்பித்தார். அதன் பின்னர் 10வது பாராளுமன்றத்தின் சபாநாயகராக பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி RA Asoka Sapumal Ranwala ஏகமனதாக நியமிக்கப்பட்டார்.
පාර්ලිමේන්තුව දැන් කතානායකවරයෙකු ඡන්දයෙන් තෝරා පත් කර ගැනීමෙහි නිරත විය යුතුය.
අභිනව දසවැනි පාර්ලිමේන්තුවේ කතානායක ධුරය සඳහා ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ආචාර්ය අශෝක සපුමල් රන්වල මැතිතුමා සුදුසු යැයි මම යෝජනා කරමි.
අභිනව දසවැනි පාර්ලිමේන්තුවේ කතානායක ධුරය සඳහා ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ආචාර්ය අශෝක සපුමල් රන්වල මැතිතුමා සුදුසු යැයි ගරු අග්‍රාමාත්‍යතුමින් විසින් කරන ලද යෝජනාව මම ස්ථිර කරමි.
වෙනත් මන්ත්‍රීවරයෙකු යෝජනා වී නොමැති හෙයින් පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ගරු අශෝක සපුමල් රන්වල මහතා දසවැනි පාර්ලිමේන්තුවේ කතානායකවරයා වශයෙන් යථා පරිදි තෝරා පත් කරනු ලැබූ බව මම මෙම සභාවට ප්‍රකාශ කර සිටිමි. මේක හරවලා නේ තියෙන්නේ දැන්.
அதன் பின்னர் சபாநாயகர் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்.
RA Asoka Sapumal Ranwala වන මම
RA Asoka Sapumal Ranwala எனும் நான் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பை பாதுகாத்து பின்பற்றுவேன் எனவும் இலங்கைக்குள் இன்னுமொரு அரசாங்கத்தை உருவாக்குவதற்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ இலங்கைக்குள்ளோ இலங்கைக்கு வெளியிலோ ஒத்துழைப்பு வழங்குவது, உதவியளிப்பது, அனுசரணை வழங்குவது, பணம் வழங்குவது, தைரியம் அளிப்பது மற்றும் பிரசாரம் செய்வது ஆகியவற்றை மேற்கொள்ள மாட்டேன் எனவும் அபிமானத்துடன் அறிவித்து சத்திய பிரமாணம் செய்து கொள்கிறேன்.
ගෞරවාභිමානයෙන් යුක්තව ප්‍රකාශ කොට ප්‍රතිඥා දෙමි.
பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர்களின் சத்திய பிரமாணம் இடம்பெற்றது.
sri lanka ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව ආරක්ෂා කොට
பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய உள்ளிட்டோர் சபாநாயகருக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
දහවැනි පාර්ලිමේන්තුවේ කතානායක ධුරය සඳහා ඔබ පත්වීම
10வது பாராளுமன்றத்தின் சபாநாயகராக நியமிக்கப்பட்டிருக்கும் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கின்றேன். உங்கள் அரசியல் வரலாற்றில் மக்களுக்காக அர்ப்பணித்த, மக்களுக்காக முன்னின்ற, தூய்மையான அரசியல் கலாசாரத்திற்காக முன்னின்ற நபர் என்ற வகையில் இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பாராளுமன்றத்திற்குள் சபாநாயகராக நியமிக்கப்பட்டமை தொடர்பில் நான் மிகவும் மகிழ்ச்சியடைகின்றேன். பாராளுமன்றம் தொடர்பில் எமது நாட்டு மக்களுக்கு மீண்டும் ஒருமுறை நம்பிக்கையை ஏற்படுத்தும் இடமாக மாற்றுவது, மக்களுக்காக முன்னிற்கும் இடமாக மாற்றுவதற்கு உங்களுக்கு தலைமைத்துவத்தை வழங்க முடியும் என நான் நம்புகின்றேன்.
විශ්වාස කරමි.
කතානායකවරයා හැටියට පත්වීම් ලැබපු ඔබතුමාට
சபாநாயகராக நியமிக்கப்பட்டுள்ள உங்களுக்கு எம் அனைவரதும் வாழ்த்துக்கள். உங்களது பொறுப்பு மற்றும் கடமையை அரசியல் அமைப்புக்கு அமைய உரிய நிலையற்கட்டளைகளை பேணி செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என நான் பிரார்த்திக்கிறேன்.
අද දින මේ පරිවර්තනීය දේශපාලන යුගයේ
இன்றைய தினம் பரிமாற்றமடைந்த அரசியல் யுகத்தில் இந்த பரிமாற்றத்தை அடையாளப்படுத்தி நீங்கள் முதன்முறையாக இந்த பாராளுமன்றத்தில் இதற்கு முன்னர் உறுப்பினராக இல்லாத ஒருவராக சபாநாயகராக நியமிக்கப்படுகின்ற இந்த நிலைமை தொடர்பில் நாம் கவனிக்க வேண்டும். மாற்றத்திற்காக வாக்களித்த மக்களின் ஆணைக்கு நாம் தலைவணங்குகிறோம். ஆளும் கட்சி எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் எங்கள் அனைவரதும் அரவணைப்பை உங்களிடம் எதிர்பார்த்து நான் உங்களுக்கு மீண்டும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ඔබතුමාට නැවතත් මගේ සුභාශිංසනය පළ කරමින්
ගරු මන්ත්‍රීවරුනි,
மதிப்பிற்குரிய பாராளுமன்ற உறுப்பினர்களே, இந்த அதி உயர் பாராளுமன்றத்தின் சபாநாயகராக நான் தெரிவு செய்யப்பட்டுள்ளமை தொடர்பில் என்னுடைய இதயபூர்வமான கௌரவம் மற்றும் நன்றிகளை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பாராளுமன்றத்தில் ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சி ஆகிய இரு பிரிவுகளும் என் மீது வைத்த நம்பிக்கைக்கும் நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எமது நாட்டில் உயரிய நிறுவனமான பாராளுமன்றத்தின் சுயாதீன தன்மை மற்றும் கௌரவத்தை உயர் மட்டத்தில் பாதுகாத்து இந்த உயர் சபையை பிரதிநிதித்துவப்படுத்தும் உங்கள் அனைவரது உரிமைகளை பாதுகாத்து அவற்றை பேணி இந்த சபாநாயகர் பொறுப்பை என்னுடைய அதிகபட்ச சக்தியை பயன்படுத்தி நேர்மையாகவும் செயற்திறன் மிக்கதாகவும் முன்னெடுப்பேன் என உறுதியளிக்கின்றேன். எமது நாட்டின் உயரிய நிறுவனமான அரசியலமைப்பு சபையின் ஊடாக எதிர்பார்க்கப்படுகின்ற நோக்கங்களை நிறைவேற்றுவதற்கு உங்கள் அனைவருக்கும் தைரியம் மற்றும் வலு கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன்.
අරමුණු මුදුන් පමුණුවා ගැනීම සඳහා ඔබ සියලු දෙනාටම ශක්තිය හා ධෛර්යය ලැබේවායි ප්‍රාර්ථනා කරමි.
பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய நிபுணர் முகமது ரிஸ்வி சாலி பிரதி சபாநாயகராக நியமிக்கப்பட்டார்.
මෙම දසවැනි පාර්ලිමේන්තුවේ
இந்த 10வது பாராளுமன்றத்தின் பிரதி சபாநாயகர் பதவிக்காக முகமது ரிஸ்வி சாலி பொருத்தமானவர் என நான் பரிந்துரைக்கிறேன்.
මම යෝජනා කරමි.
அமைச்சர் நலிந்த ஜாதிசவினால் முன்மொழியப்பட்ட யோசனையை நான் வழிமொழிகின்றேன்.
මන්ත්‍රීවරයෙකු යෝජනා වී නොමැති හෙයින්
வேறு பாராளுமன்ற உறுப்பினர்களின் பெயர் பரிந்துரைக்கப்படாமையினால் முகமது ரிஸ்வி சாலி அவர்கள் 10வது பாராளுமன்றத்தின் பிரதி சபாநாயகராக ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளதை இந்த சபைக்கு அறிவிக்கின்றேன்.
குழுக்களின் பிரதி தலைவராக பாராளுமன்ற உறுப்பினர் ஹேமாலி வீரசேகர ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டார்.
ගරු කතානායකතුමනි,
சபாநாயகர் அவர்களே, 10வது பாராளுமன்றத்தின் குழுக்களின் பிரதி தலைவர் பதவிக்காக பாராளுமன்ற உறுப்பினர் ஹேமாலி வீரசேகர பொருத்தமானவர் என நான் முன்மொழிகிறேன்.
ගරු අමාත්‍ය
அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி முன்மொழிவை நான் வழிமொழிகின்றேன்.
කරමි.
වෙනත් මන්ත්‍රීවරයෙකු යෝජනා
வேறு எந்த பாராளுமன்ற உறுப்பினரின் பெயரும் பரிந்துரைக்கப்படாமையினால் பாராளுமன்ற உறுப்பினர் ஹேமாலி வீரசேகரவை 10வது பாராளுமன்றத்தின் குழுக்களின் பிரதி தலைவராக ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார் என்பதை இந்த சபைக்கு அறிவிக்கின்றேன்.
මෙම සභාවට ප්‍රකාශ කරමි.
பாராளுமன்றத்தின் ஏனைய பதவிகளுக்காக நியமிக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பிலும் சபாநாயகர் அறிவிப்பொன்றை வெளியிட்டார்.
පාර්ලිමේන්තුව සඳහා සභානායක
10வது பாராளுமன்றத்தின் அவைத் தலைவராக பாராளுமன்ற உறுப்பினர் பிமல் ரத்நாயக்கவும் ஆளும் கட்சி பிரதம கொறடாவாக வைத்தியர் நலிந்த ஜயதிசவும் நியமிக்கப்பட்டுள்ளதை இந்த சபைக்கு அறிவிக்கிறேன். 10வது பாராளுமன்றத்தின் எதிர்க்கட்சித் தலைவராக பாராளுமன்ற உறுப்பினர் சஜித் பிரேமதாசவை நான் ஏற்றுக்கொள்கின்றேன் என்பதை இந்த சபைக்கு அறிவிக்கிறேன்.
දසවෙනි පාර්ලිමේන්තුවේ විරුද්ධ පාර්ශ්වයේ නායකවරයා ලෙස පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ගරු සජිත් ප්‍රේමදාස මහතා මා විසින් පිළිගනු ලැබ ඇති බව මෙම සභාවට දන්වනු කැමැත්තෙමි.
அதன் பின்னர் புதிய சபாநாயகர் சபையில் உரையாற்றி சபை நடவடிக்கைகளை ஒத்திவைத்தார்.